மனைவி பேர் தான் அது. சூரிய கடவுளுடைய அம்மா வானராக்கினி. அதேதான். சரி, இந்த வானராக்கினியை பற்றி எரேமியா 44:19, அப்புறம் எரேமியா 44:25. அப்போ எரேமியா 44 விட்டுறாதீங்க. எரேமியா 44 என்ன செய்யக்கூடாது? மறந்துட கூடாது. சரி, வெளிப்படுத்தின விசேஷத்தில் பிலேயாமினுடைய உபதேசம் என்ன? இன்னைக்கு அதை படிக்க போகிறோம். பிலேயாமினுடைய உபதேசம் என்ன? எத்தனாவது சர்ச்சுக்கு பிலேயாமுடைய உபதேசம் வருது? யாராவது சொல்ல முடியுமா? பெர்கமு. யேசபேலுடைய போதனை எங்க வருது? அந்த ஒரு வார்த்தையிலேயே அந்த வா பே அப்படின்னா பா அந்த குடும்பத்தில் வரும். அதனால பி பாப்பா பி, அதுல பிலேயாம மனசுல வச்சுக்கோங்க. தியத்திரா யா குடும்பம் வருது, ரெண்டாவது எழுத்து யா அப்படின்னா யார் வருவா? யா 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 இ U U A A I யோ யோ யோ. அப்போ எது வருது? ஏ வருது. அப்போ யேசபேல் வந்துடுறாங்க. எசபேலுடைய உபதேசம் என்ன? அதாவது பிலேயாமுடைய உபதேசம் என்ன? அர்த்தம் எதற்காக ஆண்டவர் எங்கேயோ பிறந்தவங்களை வெளிப்படுத்தின விஷயத்துல யோவான் எழுதுறாரு? இப்போ நீங்க அதை கண்டுபிடிங்க. இப்போ யேசபேல் வந்து அவங்களுடைய மோட்டிவ் என்ன? எசபேலுடைய மோட்டிவ் என்ன? என்ன பண்ண அவ சொல்லுங்க. தியத்திரா சபையில யேசபேல் என்ன பண்ணா? 20வது வசனம் இருக்குல்ல, உன் பேரில் எனக்கு குறை உண்டு, என்னவெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரியானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். அவள் மனம் திரும்பும்படியாய் அவளுக்கு தவணை கொடுத்தேன். தன் வேசி மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப அவளுக்கு விருப்பம் இல்லை. இதோ நான் அவளை கட்டில் கிடையாக்கி அவளுடனே உபச்சாரம் செய்தவர்கள் தங்களுடைய கிரியைகளை விட்டு மனம் திரும்பாவிட்டால் அவர்களையும் மிகுந்த உபத்திரவத்தில் தள்ளி அவளுடைய பிள்ளைகளையும் கொல்லவே கொள்ளுவேன். அப்பொழுது நானே உள்ளிந்திரியங்களையும், நீங்க வாசிங்க, வாய் வலிக்குது.
இருதயங்களை ஆராயக்கூடியவராகிய எல்லா சபையிலும் அறிவிக்கப்படும்.
ஓகே, அன்றியும்
உங்களில் ஒவ்வொருவருக்கும் உங்கள் கிரியைகளின்படியே பலன் உண்டு.
ஓகே 24.
தியத்தீராவிலே இருந்த போதகத்தை பற்றிக் கொள்ளாமலும், சாத்தானுடைய ஆழங்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்களே, அந்த ஆழங்களை அறிந்து கொள்ளாமலும் இருக்கிற மற்றவர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறதாவது, உங்கள் மேல் வேறொரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன்.
சரி,
உங்களுக்குள்ளதை நான் வருமளவும் பற்றிக் கொள்ளுங்கள்.
சரி, இப்போ யேசபேலுடைய போதனை என்ன இந்த வசனத்தின் அடிப்படையில்? ஐடல் வர்ஷிப். விக்கிரகம்னா எதை சுட்டி காட்டுவாங்க? ஆண்டவர் வேசித்தனத்துக்கு ஒப்பிட்டு பேசுவார் விக்கிரகத்தை. எரேமியா புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதை தான் சொல்லுவார். ஆண்டவரை விட்டு வெளியே போனோம் அப்படின்னா, அந்நிய தேவர்களை வணங்கணும்னா அதுக்கு பேர் என்னது? வேசித்தனம். புரியுதுங்களா? ஆண்டவர் வந்து இந்த வேதத்தில் அப்படிதான் எழுதி வச்சிருப்பார். அப்ப யேசபேல் என்னும் ஸ்திரியானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்க அவளுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில அந்த இடம் கொடுத்துடக்கூடாது. யேசபேலை பத்தி சொல்லப்படுது. இது என்ன அப்படின்னா விக்கிரக ஆராதனை பத்தி போதனை கொடுக்கிறார். பிலேயாம் வர்றாரு. எங்க வர்றாரு? பெர்கம திருச்சபையில வர்றாரு. அதனுடைய மீனிங் என்னன்றதை நம்ம பார்க்க போறோம். 14வது வசனம் 2:14.
ஆகிலும் சில காரியங்களைக் குறித்து உன் பெயரில் எனக்கு குறை உண்டு. விக்கிரகங்களுக்குப் படைத்தவைகளைப் புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவானவைகளை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாகப் போடும்படி பாலாக் என்பவனுக்குப் போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தைக் கைக்கொள்கிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு.
ஓகே, இப்போ அதுக்கு அர்த்தம் பிலேயாம் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காம்ப்ரமைஸ் பண்ணாரு. விக்கிரகத்தை வணங்குவதற்கு ஊக்குவித்தார். பிலேயாமுடைய போதனை என்ன அப்படின்றத, இது ரெண்டு ரொம்ப முக்கியமானது. ஆண்டவர் வெளிப்படுத்தின விசேஷத்தில் கொடுக்குறாருன்னா ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும். அதாவது பிலேயாமுடைய போதனை என்ன தெரியுமா? கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவுன்னு சொல்லிட்டு இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே பிரியம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில் ஒன்று சொல்லிட்டு போயிடுவான். என்ன சொல்லுவான்? இந்த பிலேயாமு தான் ஒரு தீர்க்க தரிசனத்தையும் சொல்லுவார் இயேசுவை பத்தி. என்ன தீர்க்க தரிசனம்? நட்சத்திரத்தை பத்தி சொல்றது இவர் தான். யூதேயால நட்சத்திரம் உதிக்கும் அப்படின்றது இவர் தான். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் காம்ப்ரமைஸ் பண்ணுவார். சத்தியத்தை காம்ப்ரமைஸ் பண்ணலாமா? காம்ப்ரமைஸ்னா என்ன?
சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இருக்கிறாங்க. அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணாங்களா? அவன் சொல்றான், நீ வணங்கலைன்னா உன்னை தீக்குள்ள போடுவேன். காம்ப்ரமைஸ் பண்ணானா? எவனாவது பண்ணாங்களா 3 பேர் பசங்களோ? இல்லை இல்லை, நாங்கள் விடுவிக்காமல் போனாலும் பரவாயில்ல, நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், பொற்சிலையை வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காம்ப்ரமைஸ் பண்ணலை. இன்னைக்கு அட்வென்டிஸ்ட் பிள்ளைகள் நிறைய இடங்கள்ல நிறைய விதங்களில் காம்ப்ரமைஸ் பண்ணிடுறோம். அந்த காம்ப்ரமைஸுடைய ஒரு விதமான போதனை தான் யாரு கொடுக்குறா? பிலேயாம். என்ன சொன்னான் தெரியுமா? உங்க ஸ்திரீகளை அங்க அனுப்புங்க, அவங்க விபச்சாரம் செய்வாங்க, விக்கிரகத்தை வழிபடுங்க. இந்த ரெண்டு விஷயத்தை பண்ண ஆண்டவர் என்ன பண்ணிடுவாரு? இஸ்ரவேல் ஜனங்களை அழிச்சிருவாரு அப்படின்ட்டான். கரெக்டு தானே? 10 பிரமாணத்தை மீறினா ரெண்டு காரியம் என்னது? 7வது பிரமாணத்தையும் 2வது பிரமாணத்தையும் மட்டும் மீற சொல்லுங்க, ஆண்டவரே அடிச்சிருவாரு அப்படின்ட்டான். கரெக்டா இஸ்ரவேல் ஜனங்கள் மீற வச்சான். மீறதுக்கான வழிகளை இந்த பாலாக்கு வந்து என்ன பண்றான்? அவங்க நாட்டு மோவாப், கரெக்டா? மோவாபிய உள்ள பெண்களை அறகுறையான ஆடையோட இஸ்ரேல் தேசத்துக்குள்ள அனுப்பிட்டான். எல்லாரும் உபச்சாரம் பண்றான், அதுக்கடுத்து விக்கிரகத்தை வணங்குறான். ஆண்டவர் எல்லாத்தையும் அடிச்சிட்டார். அப்பதான் யாரு வந்து ஒரு ஈட்டியை வச்சு குத்துறது? ஒரு வாலிப பையன் வருவான், தப்பு பண்றதை பார்த்து 2 ஈட்டி இருக்கும், கரெக்டா இறக்கிடுவான் 2 பேரையும். அப்போ வாதைகள் என்ன செய்யப்படும்? நிறுத்தப்படும். அவருடைய பேர் என்ன? பினேகாஸ். பினேகாஸ் வருவான், சின்ன பையன் தான் அவனும். எப்படி நீ தேவனுடைய இடத்துல நீ இதை தப்பா பண்ணலாம், ஆண்டவருக்கு விரோதமா நீ எப்படி செயல்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈட்டி எடுத்து அப்படியே இறக்கிடுவான். 2 பேர் அப்படியே குத்தி போட்டுருவான். தப்பு பண்ற அதே இடத்துல குத்தி போட்டுருவான். ஆண்டவர் வாதையை நிறுத்தி என்னுடைய பினேகாஸ் நீதிக்காய் கோபப்பட்டான் அப்படின்னு சொல்லி பினேகாஸ் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, முதலாவதாக ஒரு நாள் என்பது ஒரு வருஷம். ரெண்டாவது நம்ம பார்த்தோம் பாபிலோன் அப்படின்னா குழப்பம், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மிருகம் அப்படின்னா என்ன படிச்சோம்? மிருகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ராஜா அல்லது ராஜ்யம், கிங்டம், கவர்மெண்ட், பொலிட்டிக்கல் பவர், இதெல்லாம் குறிக்கிறது தான் பீஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வேதத்தை நம்ம எடுங்களேன், வெளிப்படுத்தின விசேஷத்தை எடுங்களேன், எடுத்து 13ஆம் அதிகாரத்துக்கு வாங்களேன், உங்களுக்கு ஏதாவது புரியுதான்னு பார்ப்போம். இப்போ அது யாராவது கரெக்டாக அதை வந்து மொழியாக்கம் செய்து படிக்க போறீங்க, யாராவது ஒரு ஆள், சரியா? நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்ததை வச்சு நீங்கள் படிக்க போறீங்க. 13ஆம் அதிகாரத்துக்கு போங்க, 1வது வசனம். ஒவ்வொரு பாயிண்டாக படிக்கணும். இதுதான் வந்து மெடிடேஷன் பண்றது. பின்பு நான் கடற்கரை மணலின் மேல் நின்றேன், சரியா? சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன். யாராவது இன்டர்பிரட் பண்ணுங்க.
சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம். சமுத்திரம்னா என்னன்னு கண்டுபிடிக்கணும். என்ன? ஜனங்கள் எங்க இருக்கு? ஜன கூட்டம்னா அது சமுத்திரம்னா ஜனங்கள் அப்படின்னு எங்க இருக்கு வசனம்? தெரியாது பாஸ்டர். 17:15 இருக்கு, நோட் பண்ணுங்க. 17:15 என்ன இருக்கு? தண்ணீர்களை கண்டாயே, அது என்னது? ஜனங்களும் கூட்டங்களும் பாசைக்காரருமாமே அப்படின்னு சொல்லி இருக்கும். இருக்கா? அப்போ இப்போ சமுத்திரத்திலிருந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ ஏதாவது ஒரு வார்த்தையை போடுங்க. ஜனங்களிலிருந்து அல்லது பாசைக்காரர்களிலிருந்து அல்லது கூட்டத்திலிருந்து ஒரு மிருகம். மிருகம்னா என்ன? 7:23, தானியேல் 7:23 படிங்க. ஆன்சர் அங்கதான் இருக்கு. என்னைக்குமே நம்ம பைபிளை இன்டர்பிரட் பண்ணணும் அப்படின்னா Bible and Bible alone, sola scriptura தான். வேற எங்கேயாவது எடுத்து இந்த பாஸ்டர் சொன்னார் அந்த பாஸ்டர் சொன்னார்லாம் சொல்லக்கூடாது, அது ஆபத்தானது. சரிங்களா? 7:23 என்ன சொல்லுது?
அவன் சொன்னது, நாலாம் மிருகம் பூமியிலே உண்டாகும் நாலாம் ராஜ்யம்.
ஓகே, நாலாம் ராஜ்யமாம் சொல்லிட்டாரு. அப்போ சமுத்திரத்திலிருந்து ஒரு ராஜ்யம் எழும்பி வர கண்டேன். அதற்கு ஐயோ ஏழுதலைன்னா என்ன ஆன்சர் கீழே இருக்கா? வாசிங்க. 17:9. கரெக்டு தான், 9 கரெக்டு தான். நீங்க 7 மலை, 7 தலை அப்படின்னா 7 மலை, 7 மலைகள் கொண்ட ஒரு சிட்டி எது? Very good, Rome. கொடுத்துட்டாரு ஆண்டவர், வாட்டிகன் போட்டாரு. நல்லா புரிஞ்சுக்கங்க, பைபிள்ல ஆண்டவர் வந்து லிட்ரலா சொல்லாம சிம்பாலிக்கா சொல்றாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு சில காரியங்களை அலெக்சாண்டர் ஒருத்தன் வருவான், அவன் செத்து போயிடுவான் சீக்கிரம்னு ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறாரு. எங்க எழுதி வச்சிருக்கிறாரு? தானியேல் 8ல எழுதி வச்சிருக்கிறாரு. தெரியுமா உங்களுக்கு? அலெக்சாண்டருக்கே தெரியாது. ஆனா அவனை பத்தி ஆண்டவர் எழுதி வச்சார். அவன் வந்து வேர் கொண்டு இருக்கும்போது, அதாவது பலம் கொண்டு இருக்கும்போது அந்த பெரிய கொம்பு முறிந்து போயிரும். அந்த முதலாம் கொம்பு கிரேக்க தேசத்தின் முதலாம் ராஜா போட்டார். வேதம் பொக்கிஷம், ஹிஸ்டாரிக்கல் புக் இது. இதை நம்ம ஆராய்ந்து பார்த்தோன்னா, அதனால தான் சொல்லுவாங்கல்ல, பிள்ளைகளுக்கு எதை கற்றுக் கொடுக்கணும்? சயின்ஸா இங்கே தான் இருக்கு. படைப்பில் போய் பாருங்க, சயின்ஸ்னா என்னன்னு சொல்லி கொடுப்பாரு ஆண்டவர். ஹிஸ்டரியா வந்து பாருங்க, பாபிலோன் ஹிஸ்டரி, அதுக்கடுத்து மீடோ பெர்சியன், கிரேக்க ராஜ்யம், ரோம ராஜ்யம், ஐரோப்பா, ரோம், இப்போ இருக்கிற பேபல், எல்லாமே வந்து ஆண்டவர் ஹிஸ்டாரிக்கலாக கொடுத்துருக்கிறார்.
இன்னொன்னு ஆச்சரியம் என்னன்னா, தானியேல் 11 படிச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும். யார் யார் எவன் எவன் எப்ப ஆட்சிக்கு வந்தான் எல்லாத்தையும் சொல்லி வச்சிருப்பாரு. வரலாற்று புத்தகம். கணக்கு வேணுமா? கணக்கு தான், ஃபுல்லாவே கணக்கு தான். 1260 வருஷம், 1335 வருஷம், 1260 வருஷம், 1290 வருஷம், 70 வாரம், எல்லாம் கணக்கு தான். போட்டுக்கிட்டே இருங்க கணக்கை. இங்கிலீஷ் வேணுமா? நீதிமொழிகள் போங்க, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் அதான் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்திருக்கிறாரு. யாரு? சாலமோன் ஞானி. உங்களுக்கு ஆங்கிலம் கத்துக்கிறோன்னா போங்க, ப்ராவர்ப்ஸ், வேற என்னது, சாங் ஆஃப் சாலமோன், எல்லாமே சாங் ஆஃப் சாங்ஸ் எல்லாம் படிச்சு பாருங்க. சாலமோன் எழுதின அத்தனையுமே என்னது, பயங்கரமான ஒரு புஸ்தகம். இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ஸ் எல்லாமே அழகு, போய் படிச்சுக்கலாம். வேற என்ன நம்ம மிஸ் பண்ணிருக்கிறோம் எல்லாம். ஆமா, அதே போல என்ன சொல்லலாம், என்னென்ன பைபிள் இருக்கோ அத்தனையும். நீங்க என்ன பாடம் எடுத்தாலும், பிசிக்ஸ் எடுத்தாலும், கெமிஸ்ட்ரி எடுத்தாலும், என்ன எடுத்தாலும் இங்கே தான் வரணும் நம்ம. அவ்வளவு விலையுயர்ந்த புத்தகத்தை ஆண்டவர் கையில் கொடுத்துருக்கிறார். அதனால தான் இதை நம்ம இன்டர்பிரேட் பண்றோம். எப்படின்னா, இப்போ வாங்க 13ஆம் அதிகாரத்துக்கு. 7 தலைகளும் அப்படின்னா என்ன அர்த்தம்? சரி, அதுக்கடுத்து 10 கொம்புகள். கொம்புகள்னா என்ன? ராஜா, வல்லமை, பவர், ராஜ்யம், ராஜா, இதுவும் அதுதான். 10 முடிகள்னா என்ன? முடிகள்னா என்ன சொல்லுவோம்? கிரீடம் தானே சொல்லுவோம். அதுதான். அதை ஒரு ஸ்பெஷலாக போய் தேடி முடினா என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? அதுலேயும் எல்லாமே இருக்கு, எல்லா அர்த்தங்களும் இருக்கிறது. சரி, இதை குறித்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் அடுத்த வாரம் ஆண்டவர் சித்தமானால் நோட்ஸ் கொண்டு வரேன். ஜெராக்ஸ் காப்பி நான் வச்சிருக்கிறேன், பிரிண்ட் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த 19ஆம் அதிகாரம் படிக்கணும்னா இதுக்கு ஒரு இப்போ யார் ஆட்சி பண்ணுறது வரைக்கும் நம்ம கவுண்ட் பண்ணிடலாம், டேட்டு போட்டுடலாம், சூப்பராக இருக்கும் அது. இப்போ நம்ம படிக்க வேண்டிய ஒரு விஷயம், இதை லைட்டாக டச் பண்ணி பார்ப்போம். அதன் கொம்புகளில் 10 முடிகளும் அதன் தலைகளின் மேல் தூசணமான நாமமும் இருந்தன. அந்த கிரீடத்துல ஏதோ ஒரு தூசணமான நாமம் ஒன்று இருந்துச்சாம். அந்த தூசணமான நாமம் என்ன? 666 முத்திரையா? அடுத்து இதை குறித்து நம்ம படிக்கணும் அப்படின்னு சொன்னா இதுல கடைசியில் இருக்கும் தூசணமான. தூசணம்னா என்ன தெரியுமா? பிளாஸ்பமி அப்படின்னா, டைம் ஆகிட்டு இருக்குல்ல, நான் பாட்டு பிரசங்கம் 50 நிமிஷம் போயிட்டு. பிளாஸ்பமினா என்ன? தேவதூசணம்னா என்ன? யாராவது சொல்லுங்க கரெக்டா.
யாரு தன்னை தேவன் என்று சொல்றாங்களோ அதான் தேவதூஷணம். இப்ப போப் இன்னொரு வார்த்தையை போடுறாங்க, என்னது? ஆண்டவர். தூசணம் தானே, அந்த வார்த்தையிலே இருக்கு. நான் எனக்கு பாவங்களை மன்னிக்க எனக்கு அதிகாரம் இருக்குன்னு சொன்னா அது என்ன அர்த்தம்? அது தேவ தூசணம். அப்போ தூசணமான நாமம் அவன் நெற்றியில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த நெற்றியில் எழுதப்பட்ட நாமம் என்ன? 666. அதே அதிகாரத்துல இருக்கு, கடைசியில புடிங்க 17ஆம் வசனம். அந்த மிருகத்தின் முத்திரையாவது அது நாமத்தையாவது அது நாமத்தின் லக்கத்தையாவது தரித்துக் கொள்கிறவன் தவிர வேறொருவனும் கொல்லவும் விற்கவும் கூடாத படிக்கும் செய்தது. இதில் ஞானம் விளங்கும். அந்த மிருகத்தின் லக்கத்தை புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன். அது மனுஷனுடைய லக்கமா இருக்கிறது. அதனுடைய லக்கம் 666. மனுஷனுக்கு லக்கம் என்ன? 6. ஆறாவது நாள் படைக்கப்பட்டதுனால அவனுக்கு 6. அப்போ 666 அவனுடைய நெற்றியில எழுதப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இப்படி போட்டு விட்டுருவாங்க போல, பட்டை அடிச்சு விட்டுருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது கிடையாது. நெற்றியிலையும் கையிலையும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சிந்தனையிலையும் செயல்கள்லையும் அந்த 666, அதாவது போப்பு போட்ட சட்டத்துக்கு கீழ்ப்படிந்து வாழ்றது தான். போப்பு போட்ட சட்டம் என்ன தெரியுமா? சனிக்கிழமைக்கு பதிலாக ஞாயிற்றுக்கிழமை அனுசரிங்க. அப்போ தேவனுடைய முத்திரை என்ன? மிருகத்தினுடைய முத்திரை என்ன? மிருகத்தின் முத்திரை என்பது 6, தேவனுடைய முத்திரை என்பது 7. எதை தரிக்க போகிறோம்? இதுதான் இனி வருகிற காலத்துல ஒரு போட்டி. சரிங்களா? அப்போ ஒரு நாலு என்னன்னு படிச்சிட்டோம். அதுக்கடுத்து பாபிலோன்னா என்னன்னு படிச்சிருக்கிறோம். பிலேயாமோ யேசபேலை பத்தி கொஞ்சம் நம்ம படிச்சிருக்கிறோம். அவங்கெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி ஐடாலட்ரியை அவங்க மக்களுக்கு என்ன செய்யறாங்க? விக்கிரகத்தை வணங்குவதற்கு ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கிறோம். பீஸ்ட், அதாவது மிருகம் அப்படின்னா கிங்டம், அதாவது ராஜா அல்லது ராஜ்யம் அப்படின்ற ஒரு வார்த்தை. சமுத்திரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜனங்கள் அல்லது ஜனக்கூட்டம். தலை அப்படின்னா என்னது? அதாவது 7 தலை அப்படின்னா 7 மலைகளாம். அப்ப முடி என்பது என்னது? கிரீடங்கள், ராஜாக்கள் என்பதையும் நம்ம வைத்துக் கொள்ளலாம். இதுதான் இதோடைய இன்டர்பிரிட்டேஷன். இதுல தான் அமெரிக்காவை பத்தி சொல்லப்படுது. இந்த 13ஆம் அதிகாரத்துல தான் அமெரிக்கா வருது. எத்தனாவது வசனத்துல வருது? 11வது வசனம். இப்ப அதை இன்டர்பிரட் பண்ண போறீங்க. பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்பி வர கண்டேன். அப்போ அது சமுத்திரத்திலிருந்து எழும்பி வந்தா ஜனக்கூட்டத்திலிருந்து வந்துச்சு. பூமியிலிருந்து அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே கிடையாது அங்க.
எதுவுமே இல்லாம தோன்றிய ஒரு நாடு எது? அமெரிக்கா தான். சரிங்களா? அப்போ அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக இரண்டு கொம்புகளுடையதா இருந்தது, வலுசர்ப்பத்தை போல பேசினது. அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆட்டுக்குட்டினா இயேசுவை குறிக்குது. அப்ப கிறிஸ்தவ நாடு. அது வந்து பாத்தீங்கன்னா வலுசர்ப்பத்தை போல பேசினது அப்படின்னு என்ன அர்த்தம்? பிசாசு எப்படி பேசுவான்? தந்திரமா பேசுவான். சரி, அது முந்தின மிருகத்தின் அதிகாரம் முழுவதையும் அதன் முன்பாக நடப்பித்து சாவுக்கு ஏதுவான காயம் ஆற சொஸ்தமடைந்த முந்தின மிருகத்தையும் பூமியையும் அதன் குடிகளும் வணங்கும்படி செய்தது. அப்படின்னு என்ன அர்த்தம்? சாவுக்கு ஏதுவான அந்த மிருகம் யாரு? சொஸ்தமான மிருகம் யாரு? போப்பு. 1798 சாவுக்கு ஏதுவான அந்த காயம் மாற்றப்பட்டு விடுதலையாக்கப்படுறாரு. சரிங்களா? கொஞ்ச நாள் அரெஸ்ட் பண்ணப்பட்டு போப் பயஸ் 6 அவரு கைது செய்யப்பட்ட உடனே சாவுக்கு ஏதுவாக அடைகிறாங்க. அதுக்கடுத்து அந்த காயம் மாற்றப்பட்டு மீண்டும் அந்த பதவிக்கு வர்றாங்க. அப்ப யாரு பவர் கொடுக்கிறது? இந்த இவங்க தான். அதான் ஆண்டவர் சொல்றாரு, சாவுக்கு எதுவான காயம் ஆற சொஸ்தம் அடைந்த முந்தின மிருகத்தையும் பூமியின் அதன் குடிகளும் வணங்கும்படி செய்தது வலு சர்ப்பம். அங்கேயும் இங்கேயும் எல்லாமே லிங்க் ஆயிட்டான். சரிங்களா? உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல. இது ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம். சரிங்களா? ஆகையினால நம்ம வெளிப்படுத்தின விஷயத்தில் உள்ள அந்த அர்த்தங்களை நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னும் ஆழமான அந்த தீர்க்க தரிசனத்தையும் நம்ம புரிந்து கொள்ளணும் அப்படின்னு தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கற்றுக்கொண்டோம்னா தானியேல் வெளிப்படுத்தின விஷயத்தை என்ன பண்ணலாம்? தெளிவாக நம்ம கற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.